வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்த பல விடயங்களை பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு அரசு என்பது மக்களை பற்றி சிந்தித்து மக்களுக்காக செயல்பட வேண்டும், மக்களின் குறை அறிந்து. ஆனால் இந்த திமுக அரசு அமையும் முன் மக்களுக்கு தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்த பின் தாங்கள் சொன்னதை எதையுமே செய்யவில்லை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள். ஆசிரியர்கள் முதல் அனைத்து தரப்பு மக்களும் போராட்டம் நடத்தி வருகின்றனர் தங்களது உரிமைக்காக. அப்படிதான் சென்னை மாநகராட்சியில் உள்ள தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என கூறியது திமுக. எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் எனவும் தனியாருக்கு கொடுக்க கூடாது என்றும் அவர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக போராடி வந்தனர் சென்னை ரிப்பன் மாளிகை வாசலில். இந்த நிலையில்தான் அவர்களை அப்புறப்படுத்த கூறியது நீதிமன்றம். இதை காரணமாக காட்டி போராடிய மக்களை திமுக அரசின் காவல்துறை அடித்து இழுத்து சென்றனர்.
என்ன ஆச்சு என்ன ஆச்சு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஸ்டாலினே ஸ்டாலினே, முதலமைச்சர் ஸ்டாலினே, நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு கைதா கைதா.
இன்னைக்கு இரவு காவல்துறை பன்னெண்டு மணிக்கு மேல அராஜகமாக இன்னைக்கு வந்து பெண்களை கைது செஞ்சிருக்காங்க. எல்லாரும் அடிச்சிருக்காங்க. ரத்த காயம் வந்துட்டு பெண்கள் கையை உடைச்சிருக்காங்க. எங்க கை உட்பட உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. சட்டையை கிழிச்சிருக்காங்க. பெண்களுடைய ஜாக்கெட்டை கிழிச்சிருக்காங்க. சேலையை பிடிச்சி எடுத்திருக்காங்க. மார்பகங்களை கை வச்சு எடுத்திருக்காங்க. ஆண் போலீஸ் பண்ணிருக்காங்க. ஆண் காவல்துறை உயர் அதிகாரிகள் பண்ணிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய வீடியோஸ்ல இருக்கு. மிகப்பெரிய பாலியல் அத்துமீறல் வன்முறையில தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய காவல்துறை ஈடுபட்டிருக்கு. இது மோசமான செயல். தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு நீதி வேணும்னு நான் கேட்கிறோம். மாணவர்களே, இளைஞர்களே, வீதிக்கு வாங்க. இந்த தொழிலாளர்களை, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள், அருந்ததியர், ஆதி திராவிட மக்களை காப்பாத்து களம் இறங்க. நாங்க தொடருவோம். எங்களை அடிச்சாலும் எங்களுக்கு என்ன நடந்தாலும் எங்க போராட்டத்தை கோரிக்கை தொடருவோம். இன்னைக்கு தாக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் நீதி வேணும், பெண்களுக்கு நீதி வேணும்.
அது அதே மட்டும் போடுறாங்க. ஒரே ஏமாத்தி துண்டுறவனுங்க. தமிழ்நாட்டுல பிறந்துட்டு எங்களுக்கு இல்லையா வேலை இல்லையா? அங்கீகாரம் வரணுமா? ஆந்திராக்காரனுக்கு தான் வேலை தெரியும். அப்புறம் எதுக்கு எங்களுக்கு இது ஓட்டு வாங்கினே நீ?
எதுக்கு எங்க கிட்ட ஓட்டு வாங்கல? உன்னால அரசாங்கம் செய்ய முடியல, ராஜினாமா பண்ணிட்டு போ, ராஜினாமா பண்ணி போ. பிரியா போட்டோம், சேகர் பாபா போட்டோம், உங்க ஸ்டாலினை போட்டோம், ஆட்சி செய்ய முடியல, எல்லாம் போட்டோம். எதுக்கு இருக்கணும்? எதுக்கு இருக்கணும்? எங்க வயிற்றுல கொட்டத்துல இருக்கணும். நாங்க இல்லாத பட்டவங்க. நீங்க குப்பையை நாலு மூணு வேளை என் பிள்ளைங்களுக்கு சோறு. வருங்கால தலைமுறை அப்படி நல்லா இருக்கும். இந்த வேலை தான் பிள்ளைங்களை நல்லா படிக்க வைப்பேன். ஒரு டியூஷன் அனுப்புவேன், ஒரு காலேஜ் அனுப்புவேன். என் பிள்ளைங்களை நல்லா லெவலுக்கு ஆகும். ஆனா பண்றது பிள்ளைங்களை பிச்சை தான் எடுக்க விட்டோம். ஆட்சி ஒழிக ஒழிக ஒழிக. சுதந்திரம் வரல, சுதந்திரம் வரவே இல்லை. காந்தி தாத்தாங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இந்த கொள்ளாக்காரங்களால எப்ப சுதந்திரம் வர? நாட்டுக்கு இந்த கொள்ளாக்காரங்க எப்ப சுதந்திரம் வர? நாட்டுக்கு தெரியலையே. வருங்கால தலைமுறை நாட்டு இந்த குடிசாரா தான் ஆட்சிக்கு வந்தா ஆட்சிக்கு வரக்கூடாது.
ஆனால் இதையெல்லாம் கவனிக்க நேரமில்லாமல் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரஜினி நடித்த கூலி படம் பார்த்தார். நமது கேள்வி என்னவென்றால், அந்த மக்கள் கேட்டது மாட மாளிகையோ சித்தரஞ்சன் சாலையில் வீடுகளோ இல்லை. தங்களுக்கு வழங்கி வரும் ஊதியத்தை குறைக்க கூடாது என்றும், நாங்கள் அரசுக்கு கீழ்தான் பணி புரிவோம் என்றும், மாநகராட்சியின் தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்க கூடாது என்றும் போராடி வந்தனர். ஒரு அரசில் மக்கள் போராடுகிறார்கள் என்றால் அவர்களின் குறை அறிந்து அதை சரி செய்வதுதான் ஒரு முதல்வரின் வேலை. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் போராடிய அந்த மக்களை கண்டு கொள்ளாமல் தங்களது குடும்ப நிறுவனமான சன் குழுமம் தயாரித்த கூலி படம் பார்க்க சென்றார். சரியான கூலி கேட்டு போராடும் மக்களை சந்திக்க நேரமில்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. ஆனால் கூலி படம் பார்க்க நேரம் இருக்கு. ரோம் எரிந்து கொண்டு இருக்கும்போது நிரோ மன்னன் பிடில் வாசித்ததாக கூறுவார்கள். அந்த நிரோ மன்னனை மிஞ்சிவிட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒரு அராஜகம் நிறைந்த காட்டாட்சி நடந்து இருக்க வாய்ப்பே இல்லை தமிழக வரலாற்றில். அன்று பிரிட்டிஷ் அரசு தங்களுக்கு எதிரான போராடும் மக்களை அடக்கி ஒடுக்கியது. ஆனால் சுதந்திரம் அடைந்த நாட்டில் ஆளும் அரசுகள் பிரிட்டிஷ் அரசை விட மோசமான முறையில் நடந்து கொள்வது வேதனையான விடயம். சில ஆண்டுகள் முன்பு டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தை காவல்துறை வைத்து அடக்கி ஒடுக்கினார் மோடி அவர்கள். இங்கேயும் உரிமைக்காக போராடும் மக்களை காவல்துறை வைத்து அடக்கி ஒடுக்கிவிட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். மோடிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. இருவருமே ஒரே எண்ணம் கொண்டவர்கள்தான். அரசு துறைகளை தனியாருக்கு கொடுப்பதில் மக்கள் கேட்பது தங்கள் உரிமைகளை, இலவசங்களை இல்லை. மக்களை உரிமைகள் பெற்று வறுமை இல்லாமல் இருந்தால் காசை வாங்கிக் கொண்டு தங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்று நினைத்து இன்னமும் மக்களை வறுமையின் பிடியில் வைத்துள்ளதோ திராவிட அரசுகள் என்றும் நினைக்க தோன்றுகிறது. திராவிட மாடல் அரசு என்பது மக்களுக்கு எதிரானது. திராவிட மாடல் என்பது தனியாரின் நலனில் அக்கறை கொண்டது. மொத்தத்தில் திராவிட மாடல் அரசு என்பது அராஜக ஆட்சி.
மக்கள் மீண்டும் திமுகவிற்கு வாக்கு செலுத்தினால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. நன்றி உறவுகளே.